ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மா உனக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன். இன்னைக்கு இப்பொழுது நீ என்னை தொட்டதின் பலனாக நாளைக்கு நீ சற்றும் எதிர்பாராத அதிசயம் உன் வாழ்க்கையில நடக்க போகுது என் செல்லமே. எதுவுமே உனக்கு இல்லாம, எதுவுமே உனக்கு கிடைக்காம நான் உன் வாழ்க்கையை இப்படியே விட்டுடுவேன்னா நான் நினைச்சேன்? நிச்சயமாக இல்லை. கூடிய சீக்கிரமே நீ தேடி எதிர்பார்த்த ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையில நடக்கும்படி செய்வதற்காக தான் நாளைக்கு மிகப்பெரிய அதிசயத்தை உன் வாழ்க்கையில நடத்த போறேன். உன்னை சுற்றி நிறைய பேர் இருந்தாலும் அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருக்காங்கன்னு சொல்றதை கேட்டு அதன்படி யாரை உன் கூட வச்சுக்கணும், யாரை உன் வாழ்க்கையிலேருந்து விளக்கணுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. ஆபத்துக்கு உதவாத நண்பனும் அவசரத்துக்கு உதவாத சொந்தமும் பசிக்கு உதவாத உணவு கொண்டு வரும் மனிதர்களும் தேவைக்கு உதவாத பணத்தை கொடுக்கும் உடைய மனிதர்களும் உன் கூட இருந்தும் பயன் இல்லைதானே? அவசரத்துக்கு பசிக்கும் போது உணவு கொடுக்காதவங்க அப்புறமா வீட்டில் விசேஷம்னு கூப்பிட்டு விருந்து வச்சு என்ன பிரயோஜனம்? நீ ஒரு அவசர தேவைக்குன்னு போய் பணம் கேட்கும்போது கொடுக்காத மனிதர்கள் நாளைக்கு உன்கிட்ட காசு பணம் சேர்ந்ததுக்கு அப்புறம் வேணுமா வேணுமான்னு கேட்டு கொடுத்தா அதில் என்ன பலன் இருக்க போகுது? இப்போ புரியுதா நான் சொன்ன மனிதர்கள் உன் வாழ்க்கையில் யார் யாருன்னு? அவங்கள சரியாக புரிஞ்சுக்கிட்டு அவர்களை உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சுட்டு நிம்மதியாக நீ வாழ்றதுக்கான வழியை பாரு. சில பேர் எப்போ பார்த்தாலும் உன்னை மட்டம் தட்டி பேசுவாங்க. ஆனால் நீ கொஞ்சம் உயர்ந்து நல்லா வந்துட்டீன்னா அப்புறம் உனக்காக அவங்களே கைதட்டியும் பேசுவாங்க. ஆனால் நீ அவங்க சொல்கிறதையும் செய்கிறதையும் கண்டுக்காம உன் வாழ்க்கை பாதையில் நேராக போய்கிட்டே இருக்கணுமேன்னு செல்லமே. உன்னை விமர்சிப்பவர்களையெல்லாம் விட்டு விட்டு உன் வாழ்க்கை பாதையை நீயே தேர்ந்தெடுத்து சரியான விஷயங்களை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு போனாதான் நீ எதிர்பார்க்கறத விட உன் வாழ்க்கை அழகாக அமையும். நீ இருக்கிற இடத்துல உன்னை விரும்புகிற மனிதர்களிடமும் உன்னை பிடிச்ச மனிதர்களிடமும் மட்டும் நீ நெருக்கமாக இருக்க பழகு. உன்னை வேணான்னு சொல்றவங்களும் உன்னை ஒதுக்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்களையும் நீ தேடி போகாதே என் செல்லமே. வாழ்நாள் முழுவதும் நீ நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டினா எந்த உறவிடமிருந்தும் நீ எதையுமே எதிர்பார்க்க வேணாம். சரியான இடங்கள்ல நீ தப்பாக பேசும்போது அதை திருத்த முடியும். ஆனால் தவறான இடங்களில் சரியாக பேசினா அதை திருத்தவும் முடியாது, திரும்பவும் முடியாது. எப்போவுமே தவறான இடங்கள்ல நீ போகவோ பேசவோ வேண்டாமேன் செல்லமே. உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள்ல நிறைய நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஒரு சில நினைவுகள் ரொம்ப அழகானதாகவும் இருக்குது. அப்படி அழகான நல்ல விஷயங்களையும் நல்ல நிகழ்வுகளையும் மட்டும் நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்கிறத விட்டுட்டு ஏன் தேவையில்லாத கஷ்டத்தை தரக்கூடிய துன்பமான கடந்த கால விஷயங்களை நினச்சி வருத்தப்படுற?
இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது உனக்கு பின்னால பேசுறவங்க புகழ்ந்து பேசினாலும் இகழ்ந்து பேசினாலும் எதையுமே காதுல வாங்கிக்காம அடுத்த அடியை எடுத்து வச்சு முன்னேறி போய்கிட்டே இரு. நீ கோபப்படாம சிரிக்க கத்துக்கோ. அதை மட்டும் செஞ்சிட்டினா எப்படி நீ இதயத்தை சமாளிச்சுக்கிட்டு சிரிக்கிறேனே யோசிச்சு அவன் தூக்கம் இல்லாம புலம்பி தவிப்பான். யார் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் யார் உனக்கு கவலையை கொடுத்தாலும் நீ அலட்சியப்படுத்தி கடந்து போய்கிட்டே இருக்கணுமே தவிர உனக்கு பிடிக்காதவங்களையும் உன்னை பிடிக்காதவங்களையும் பார்க்கும்போது நீ சிரித்து சமாளித்து போய்கிட்டே இருக்கணுமே தவிர ஒருபோதும் எதுக்காகவும் நீ உணர்ச்சி வசப்படவோ கோபப்படவோ ஆத்திரப்படவோ கூடாது என் செல்லமே. கொஞ்சம் இதை பொறுமையாக இப்படி வாழ மட்டும் நீ கற்றுக்கிட்டீன்னா அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் என்ன நல்ல விஷயம் எப்படி நடக்கணுங்கிறத இந்த வராகி அம்மா நான் நடத்தி கொடுத்துருவேன். எது வேணும்னு நீ ஓடி ஓடி தேடி போனியோ ஒரு கட்டத்தில் அது வேணவே வேணாம்னு நீ ஒதுங்கி வரக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை உனக்கு சில விஷயங்களை செஞ்சு கொடுத்துரும். எதை நீ வேணும் வேணும்னு ஆசைப்படுறியோ அதை வேணவே வேணாம்னு செய்ய வைக்கிறதுக்கும் சொல்ல வைக்கிறதுக்கும் வாழ்க்கை உனக்கு பல அனுபவங்களை கொடுக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில தினமும் தேதியை கிழிச்சு தூக்கி போடுறது போல உன் கவலைகளையும் தினமும் கிழிச்சு எரிஞ்சிட்டு போய்கிட்டே இரு. ஒவ்வொரு நாளும் உனக்கான நாள்னு நினச்சிக்கிட்டு புதுசா புத்துணர்ச்சியோட வாழ தயாராகு. என்ன நடந்தாலும் எல்லாமே ஒரு நாள் கடந்து போகும்னு நீ காத்திருக்க தயாராக இருக்கும்போது அது எல்லாத்தையுமே நீ கடந்து வருவதற்கு உனக்கு வழிகாட்டியாக வழித்துணையாக இந்த வராகியம்மா நானும் இருப்பேன். சில விஷயங்கள் உன்னை கடந்து போகாம தொடர்ந்து கஷ்டப்படுத்தி ஒரு கட்டத்தில் அது உனக்கு பழகியே போயிடும். அப்படி இருந்தாலும் கூட அதையும் ஏற்றுக்க தயாராக இருக்கணும் என் செல்லமே. எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் தொந்தரவில்லாம யாரையும் தொல்லைப்படுத்தாம நீ நினைக்கிறபடி உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு. ஒருத்தர் போதும் வேணாம் பிடிக்கலன்னு சொல்லும்போது அதை விட்டு விடுவது தானே சரியாக இருக்கும். நிறைய தண்ணி நிறைய இருக்கிற குளத்துல மறுபடியும் மறுபடியும் மழை பெய்யும் போது அது என்னவாகும்? ஒன்றுமே ஆகாது. அந்த குளம் அந்த நீரை தள்ளி விட்டு புறக்கணிக்கும். அந்த நீர் சாலையில் ஓடி பெருகி போய்கிட்டே இருக்கும். அதே போலதான் ஒருத்தர் வேணாம் போதும்னு சொல்லும்போது நீயும் அவர்களை ஒதுக்கி வச்சுட்டு அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர பிடிக்காதவங்க கிட்ட போய் மேலும் மேலும் வம்புக்கு போவதோ அல்லது நான் சொல்றதை கேட்கணும்னு கட்டாயப்படுத்துவதோ கூடவே கூடாது என் செல்லமே.
நீ கடவுளுக்கு எனக்கு பயப்படுறியோ இல்லையோ, கர்ம வினைகளுக்கு பயந்தே தீரணும். ஏன்னா கடவுள் மன்னிச்சிருவாங்களே, அந்த வராகியம்மா நான் மன்னிச்சிருவேன். ஆனால் கர்ம வினைகள் அதற்குரிய தண்டனையை உனக்கு திருப்பி கொடுத்து தானே தீரும். நீ தூங்கிக்கிட்டு இருந்தாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பை நீ ஏற்படுத்திக்கணும். அப்படி மட்டும் நீ செஞ்சிட்டனா நீ உன் வாழ்நாள் முழுவதும் உழைக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் சிறப்பாக யோசித்து உன் திறமையாலேயே உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றிட முடியும். இந்த வராகி அம்மா சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். எல்லா நாளுமே நீ கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைச்சி தான் சம்பாதிக்கணும்னு நினைக்காம உன் திறமையாலும் புத்திசாலித்தனத்தாலும் நீ சும்மா உக்காந்திருக்கும் போது கூட உனக்காக மற்றவங்க வேலை செஞ்சு ஓடி சம்பாதிச்சு உனக்கு வருமானத்தை தரக்கூடிய வகையில் நீ என்ன செய்ய முடியும்னு யோசி. எப்போதும் யாருக்காகவும் எதுக்காகவும் நீ அழுகவே கூடாது. உண்மையாவே உன் மேலே அன்பாக இருக்கவங்க உன்னை அழுக விட மாட்டாங்க. அப்படி உன்னை அழுக வைக்கிறவங்களாக அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்காக அழுக வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது தானே. ஒருத்தவங்க நல்லவங்களா இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அவங்க அப்படி கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா அவங்க நல்லவங்களே கிடையாது. அவங்களுக்காக நீ வருத்தப்படவோ அழுகவோ அவசியம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. பணத்தை சரியான இடத்துல முதலீடு செஞ்சு ஏமாந்தவங்களை விட அன்பை சரியான இடத்தில் காட்டாம தப்பானவங்களை நம்பி போய் ஏமாந்து அன்பை காட்டி ஏமாந்து போனவங்க தான் நிறைய பேர் இந்த பூமியில் இருக்காங்க. அதனால தானே உன்கிட்ட கூட அடிக்கடி நான் எச்சரிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். யாரு என்னன்னு தெரியாம ஒருத்தரை முழுசா நம்பி அன்பை காட்டி ஏமாந்து போயிடாத. எல்லாரிடமும் கொஞ்சம் கவனமாக இருந்து நல்லா பழகிட்டு அப்புறமாக அவர்களை நம்புன்னு சொல்றதின் காரணமே இதுதான் என் செல்லமே. இந்த உலகத்துல வாழக்கூடிய குடும்பங்கள்ல ஆண்களும் பெண்களும் கணவர்களும் மனைவிகளும் எப்படி இருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமா? ஆண் அழுகவே கூடாதுன்னு நிறைய பேர் சொன்னாலும் ஆண்கள் அழுக வேண்டிய சூழ்நிலை இப்போது வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா பெண்களை அழுகாம பத்திரமா அவங்களுக்கு தேவையானதையெல்லாம் செஞ்சு நல்லபடியாக வச்சு காப்பாற்றணுங்கிறதுக்காக ஆண்கள் அலுவலகத்தில் போகிற இடத்துல என்ன அவமானப்பட்டாலும் அழுதுகிட்டும் அழுகாமையும் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு சங்கடப்பட்டு வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கதானே செய்து. இங்கு பல கணவன் மனைவிகளுக்கு இடையே வரக்கூடிய சண்டைக்கு ஆணிவேராக இருப்பதே மற்றவங்க வாழ்கிற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தா எப்படி இருக்கும்னு கற்பனை செஞ்சு பார்க்கறதால தான். எப்போவுமே அவங்கவங்க தலையெழுத்துல என்ன எழுதியிருக்கோ அதன்படி தான் நடக்கும். அதை விட்டுட்டு அடுத்தவன் வாழ்கிறது போல நம்ம வாழணும்னு எதிர்பார்க்காதீங்க. உன் வாழ்க்கையை உனக்கு எப்படி அமைச்சு தரணும்னு இந்த வராகி அம்மா திட்டம் போட்டு வச்சிருக்கேன். அதன்படி நிச்சயமாக உனக்கான வாழ்க்கையை சிறப்பாகவே நான் அமைச்சு தருவேன். இந்த உலக வாழ்க்கையே மூணே மூணு நாள் தான். நேற்று, இன்னைக்கு, நாளைக்கு, இந்த 3 நாட்கள் தானே உன் வாழ்க்கையில் வருஷம் ஃபுல்லாக நீ வாழ போகிற. நேற்று வாழ்ந்த வாழ்க்கை இன்னைக்கு உனக்கு திரும்ப வரப்போகிறதில்ல. இன்னைக்கு நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை உனக்கு நிரந்தரம் கிடையாது. நாளைக்கு நீ எங்கே எப்படி இருப்பன்னு உனக்கே தெரியாது. ஆனால் எல்லா நாளும் நேற்று இன்று நாளைங்கிற விதத்தில் கழிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது எது எப்படி நடந்தாலும் ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மையோடு இரு. எல்லாமே மாறும், இல்லைனா எல்லாமே பழகி போயிடும். இந்த ரெண்டையும் மீறி உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் யதார்த்தத்தோட வாழ்க்கையை வாழ கற்றுக்கோ. நீ அன்பாக இருந்தினா உன்னை ஏமாளியாக நினப்பாங்க, உண்மையாக இருந்தீனா உன்னை முட்டாளாக நினப்பாங்க. ஆனால் நீ நடிச்சா பொய் பேசுனா நல்லவன் மாதிரி நடக்கும்போது இந்த உலகத்திலேயே நீதான் உத்தமன் உயர்ந்தவன்னு இந்த உலகம் சொல்லத்தான் செய்யும் என் செல்லமே. எது எப்படி இருந்தாலும், யார் உன்னை என்ன சொன்னாலும், எவ்வளவு கோபம் வந்தாலும் நீ ஒருபோதும் நிதானத்திழந்துட வேணாம். உன் கோபத்தின் பின்னால் இருக்கும் நியாயத்தை விட கோபத்தில் நீ பேசின வார்த்தைகளை தான் அடுத்தவங்க பெருசாக பேசுவாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலும் யார் மீதும் கோபப்பட்டு எதுவும் செய்யாதே என் செல்லமே. சொர்க்கமும் நரகமும் இந்த உலகத்தை விட்டு நீ பிரிஞ்சதுக்கப்புறம் உனக்கு கிடைக்க போகிறது கிடையாது. உன் வாழ்க்கை துணையாக நீ யாரை வச்சுக்கிட்டு இருக்கியோ, உன் கூட யார் வாழ்கிறாங்களோ அவங்க மூலமாக தான் உன் வாழ்க்கை உனக்கு சொர்க்கமாகவும் நரகமாகவும் இருக்கு. அதை நீ ஒதுக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது. வாழ்க்கையில் எப்போதுமே நீ சரியா இருந்தீனா உன்னை சுற்றி இருக்கவங்களும் சரியாக இருக்கும்படி இந்த வராகியம்மா நான் செய்வேன். இலவசமாக சும்மாதான வாய்க்குள்ளே கிடக்குதுன்னு வார்த்தைகளை உன் இஷ்டத்துக்கு பயன்படுத்திட்டு அடுத்தவங்களை எளிதில் காயப்படுத்திட்டு விலை மதிக்க முடியாத ஒருத்தரின் அன்பை இழந்து விடாதே. எப்பவுமே நீ பேசுகிற வார்த்தைகளிலும் பயன்படுத்தும் சொற்களிலும் கவனமாக இருக்கணும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில சூழ்நிலைகள் மாறும்போது, கஷ்டத்தை அனுபவிக்கும் போது சோர்ந்து போயிடக்கூடாது. உன்னுடைய பலம்தான் உனக்கு ஆறுதல். நீ எப்போதுமே உனக்கே தைரியம் சொல்லிக்கிட்டு, உனக்கு நீயே ஆறுதல் சொல்லிக்கிட்டு, உன்னை பலமான ஆளாக நினச்சிக்கிட்டு உன் கஷ்டத்தை சமாளித்து கடந்து வரணும். இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னு சொல்கிறேன் கேளு. செத்து போகணும்னு நினச்சி விஷம் குடிக்கிறவன் பொழைச்சிக்குவான். ஆனால் நல்லா உடம்பு நீண்ட ஆயுளோட வாழணும்னு ஆரோக்கியம் தேடணும்னு மருத்துவமனைக்கு போய் மருந்து சாப்பிட்டவன் செத்து போயிடுவான். எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்துல தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க.
எல்லாமே உன் கையில் இல்லை, ஆனால் உன் நம்பிக்கையில் இருக்குது. நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்களை இந்த வராகியம்மா நான் நடத்தி தருவேன். உன்னை ஊக்குவிக்கவும் உற்சாகப்படுத்தவும் அன்பு செலுத்தவும் அன்பான துணையை உனக்காக நான் அமைச்சு கொடுத்துருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லதாக நடந்து நீ வாழ்க்கையில் வெற்றியின் உச்சத்தையும் தொடுவாய் என் செல்லமே. உன்னால் ஒருத்தருக்கு பிரச்சனை வருதுன்னா நீ உடனே அந்த இடத்த விட்டு விலகி போயிடணும். அது உறவாக இருந்தாலும் சரி, அல்லது உன் உயிருக்கு உயிரான நட்பாக இருந்தாலும் சரி, ஒருபோதும் யாருக்கும் தொல்லையாகவோ தொந்தரவாகவோ பிரச்சனையை தரும் ஆளாகவோ நீ இருக்கவே கூடாது என் செல்லமே. ஆனால் இந்த உலக வாழ்க்கையில் சில உறவுகளை விட்டு பிரியவும் முடியாமல், தூக்கி எறியவும் முடியாமல், வெறுத்து ஒதுக்கவும் முடியாமல், நிமிஷத்துக்கு நிமிஷம் நினச்சி வருத்தப்படக்கூடிய அளவுக்கு சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் நீ அந்த உறவுகளை உன் ஆள் மனசில் நேசித்ததால தான் அவங்கள விட்டு பிரிய முடியாமல் அவஸ்தைப்படுறனும் எனக்கு புரியுது. கொஞ்ச நாள் சில காலங்கள் அவர்களை விட்டு பிரிந்து இருக்கும்போது பொறுமையாக சண்டை போடாமல் சமாதானமாக போகக்கூடிய சூழ்நிலையை நான் உருவாக்கி தர்றேன். எதுவுமே யாருமே கூடவே இருந்தால் அதனுடைய அருமை பெருமையும் அற்புதமும் மற்றவங்களுக்கு தெரியாமல் போயிடும். கொஞ்ச காலம் சில நாட்கள் விலகி இருக்கும்போது உன் அருமை பெருமையும் அற்புதமும் மற்றவங்களுக்கு புரிய வருமேன் செல்லமே. வாழ்க்கையில் நீ துவண்டு போகும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. இங்கு எதுவும் யாருக்கும் எப்போதும் நிரந்தரம் இல்லை. உன் வாழ்க்கையில் இப்போது நீ அனுபவிக்கிற கஷ்டமும் பிரச்சனையும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் கூட கூடிய சீக்கிரம் சரியாகுன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி சீக்கிரமே அதிசயம் நிகழ்த்துவேன்.